ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பொன்னி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பொன்னி serial என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, ஜெயா வந்து பயங்கரமாக பொன்னியை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. நீ வந்து நான் என்னத்துக்கு இது இல்லை, நீ வேணும்னே என் குடும்பத்தை கெடுக்க வந்தவ, பொண்ணை மயக்கிட்ட என்ன மயக்கலாம் நினச்சி அப்படி இப்படின்னு பயங்கரமாக வார்த்தை பேசி பொன்னியை பயங்கரமாக திட்டுறாங்க. நான் அப்படிலாம் இல்லை அத்தைன்னு எவ்வளவோ சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறதுக்கு ஜெயா வந்து தயாராக இல்லை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சக்தி வந்து பார்த்தீங்கன்னா உன்னை வீட்டை விட்டு வெளியில் விரட்டியே ஆகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் சக்தி வந்து பேசுகிறாரு, நீ காரில் போகும்போது அடிபட தெரிஞ்ச நல்ல வேளை ஓனரம்மா வரலைன்னா என்ன ஆயிருக்கும், அவங்க காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு எல்லோரும் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சிவானி அம்மா ஐயோ மணி 8 மணி ஆச்சுன்னு எழுந்து ஓடி வராங்க. ஏன் இப்படி எழுந்து ஓடி வரீங்கன்னு சொல்கிறாங்க. 8 மணி ஆகிப்போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி வந்து கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை பொன்னி கிளம்பிகிட்டு இருக்கா, பொன்னி வந்து கிளப்பிக்கிட்டு இருக்கா அப்படி சொல்கிறாங்க. ஆமாம் அக்கா, நீங்கள் வந்து நல்லா தூங்கிட்டு இருந்த, அதனால் நான் தான் வந்து நானே வந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானி கிளப்பிட்டு இருக்கேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிவானி வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப சூப்பர் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you. Mahanadi serial அப்படி ஒரு சண்டை. என்ன சண்டை அப்படின்னா பயங்கரமாக சண்டை. காவேரி வேணும்னே வந்து டார்ச்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து எடுத்த முயற்சி வந்து உண்மையாச்சு. சரி கிளம்பு கிளம்புங்கிறாரு. கதறி அடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சஸ்பென்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆனால் தப்பாக நடிச்சிட்டாங்க. அதே சமயம் யமுனா வந்து வீட்டில் சொல்லிட்டாங்க. வாசலுக்கு வரவும் வந்து எல்லோரும் வந்துடுறாங்க. ஓடி வந்து விஜயை பயங்கரமாக கத்துறாங்க. கற்று கத்துன்னு கச்சி திட்டுறாங்க. எல்லாம் கான்ட்ராக்ட் மேரேஜ் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போட்டு அடி என்ன அடிக்கிறாங்க. நீ தான் இப்போ சொன்னியே பார்த்தேன்னு வெளியில் போ அப்படின்னு சொன்னீங்களே. இல்லை அத்தை நான் என்ன சொல்ல வந்தேன் முதல்ல கவனிக்குங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா பாட்டிலாம் வந்துடுறாங்க. என்ன தான் பிரச்சனை நடக்குதுன்னு சொல்கிறாங்க. உங்கள் பையன் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்காரு, காவேரி வந்து முடிஞ்சு போச்சுன்னு பாருங்கள், கையில் பேக்கை வச்சு வீட்டை விட்டு வெளியில் போகணுன்னு விரட்டி விட்ருக்காரு, பணத்துக்காக அப்படி செஞ்சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அம்மா அடி அடி அடிச்சோன்னு சரிம்மா நான் உண்மையை சொல்லிடுறேன்னு சொல்கிறாங்க. பணத்துக்காக தான் அப்படி செஞ்சேன்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. நர்மதா உயிரை காப்பாற்றணுங்கிறதுக்காக இப்படி வந்து உன் வாழ்க்கையை நீ அழிச்சிருக்கியே சொல்லி அம்மா கதறி அழுறாங்க. இதுக்கப்புறம் இதை கேட்டு ராகினிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆகா ஒரு வழியாக இவங்க வாழ்க்கையை முடிஞ்சு போச்சு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இந்த நேரத்தில் வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நமக்கே வந்து தெரியல. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் எல்லோரும் திட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம்.